அனைவருக்கும் வணக்கம். அரசியல்பேசு அரசியல்பழகு யூடியூப் சேனல் வழியாக ஒரு சின்ன பதிவு. சமீபத்தில் எல்லாருமே நியூஸ் பார்த்துருக்கலாம். மூன்று பெண் குழந்தைகளை கொன்ற தந்தைன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் ஒன்று வந்துச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்தது அந்த நியூஸை கேட்கும்போது, அதை பார்க்கும்பொழுது. சோஷியல் மீடியாவில் அந்த குழந்தைகளுடைய வீடியோஸ் நிறையா வந்திருந்தது, வைரல் ஆச்சு. என்ன மாதிரியான ஒரு சமூகத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம், ஏன் இப்படிலாம் நடக்குது, அந்த குழந்தைங்க என்ன பாவம் பண்ணுச்சு? சரி, இந்த டீட்டெயிலை பற்றி நம்ம கொஞ்சம் தெளிவாகவும் ஷார்ட்டாகவும் பார்ப்போம். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள மதுக்கூர்னு ஒரு கிராமம், ஒரு ஏரியா. அங்கே வந்து ஒரு கணவன் மனைவி, அவங்களுக்கு மூன்று பெண் குழந்தைகள். பெண் குழந்தைன்னு சொல்லும்போது மனசில் ஒரு ஏதோ ஒரு எல்லையற்ற ஆனந்தம், ஒரு ஒரு புத்துணர்வு, ஏதோ ஒரு அன்பு, அதையெல்லாம் கடந்து அதுக்கு மேலே ஒரு ஒரு ஏதோ ஒரு விஷயம் பெண் குழந்தை சொல்லும்பொழுது. அப்படி மூன்று பெண் குழந்தைன்னாக்கா மூன்று மகாலட்சுமி தானே. அதாவது அடுத்த ஜென்ரேஷன் ஒன்று நகருதுனாக்கா அது பெண் பிள்ளைகளும் பெண் குழந்தைகளும் ரொம்ப ரொம்ப முக்கியம், பெண்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி இருக்கும்பொழுது பால் மனம் மறக்காத அந்த பிஞ்சுகளை வந்து குழந்தைகளை வந்து பெற்ற தந்தையே வந்து கொன்னுட்டார். ஏன் கொன்னுட்டாருனாக்கா, அவருடைய மனைவி வந்து வேறொரு நபர் கூட கள்ளக்காதல் மூலயமா ஓடி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஷயம் தெரிய வருது. இதில் இப்போது மனு மனுஷனுடைய லைஃப்பில் ரெண்டு விதமான விஷயங்கள் நடக்குது. ஒன்று லவ் மேரேஜ், இன்னொன்று அரேஞ்ச் மேரேஜ். லவ் மேரேஜ்லேயும் பிரச்சனைகள் இருக்குது, அரேஞ்ச் மேரேஜ்லேயும் பிரச்சனை இருக்குது. ஆனால் அதெல்லாம் கடந்து தான் மனுஷன் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து கொண்டு புரிதலோடு வாழ வேண்டும். எதுக்கு திருமணம்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணி வைக்கிறாங்கனாக்கா, ஒரு கணவன் மனைவி சந்தோஷமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க அவங்க மூலியமாக அடுத்த ஜென்ரேஷன் கொண்டு வரதுக்கு தான் திருமணம்னு ஒன்று பண்ணி வைக்கிறாங்க. அப்படி அவங்களுடைய லைஃப்பில் திருமணம் நடந்திருக்குல்ல, மூணு பெண் குழந்தைகள். ஒருவேளை பெண் குழந்தை பெண் குழந்தை பெண் குழந்தைகள் மட்டும் பிறந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த தாய்க்கும் அந்த தகப்பனுக்கும், அதாவது அந்த பிள்ளைகளுடைய அப்பா அம்மாவுக்கும் மனக்கசப்பா, இல்லை வேறொரு நபர் மீது ஈர்ப்பா அந்த லேடிக்கு? சரி, இப்படி வேறொருவருடன் கள்ளக்காதல் வச்சு நீங்கள் ஓடுற மாதிரி இருந்தால் எதுக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும், எதுக்கு குழந்தைகளை பெற்றுக்கணும்? அசிங்கமாக இல்லை இதெல்லாம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு?
மனசு பதைபதைக்குதுங்க. அந்த மூன்று குழந்தைய கழுத்தறுத்து கொன்னானே அவனுடைய அப்பா, அவன் அவங்க வீட்டம்மாவையும் அதை இட்டுட்டு போனானே ஒரு ஒரு லூசு ஒருத்தவன், கண்டுபிடிச்சி அவங்கள ரெண்டு பேரும் வெட்டி போட்டு இருந்தா வச்சுங்களேன், சந்தோஷமாக ஒரு ஒரு சரியான முடிவு அது, ஒரு சரியான தண்டனைன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வந்து உண்மையாக அவர் மேலே ஒரு அக்கறைப்பட்டிருப்பாங்க, ஒரு ஆறுதல் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதை பண்ணாமல் மனைவி வேறொருத்தன் கூட ஓடிட்டான் அதனால் சொல்லிட்டு அந்த மூணு குழந்தைகளை போட்டு கொன்னானே, அந்த மனைவியை விட மோசமானவன் அந்த குழந்தைகளோட தந்தை. என்ன மாதிரியான ஒரு ஒரு கலாச்சாரம், என்ன மாதிரி ஒரு சமூகத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம் பாருங்கள். நான் ஜென்ரலாக ஒரு விஷயம் சொல்கிறேன். இன்றைக்கி இந்த நூற்றாண்டில் எத்தனையோ கணவன் மனைவிகள் கணவன் மன மனைவிகளுக்கு வந்து குழந்தை இல்லாமல், எத்தனையோ தம்பதிகள் வந்து குழந்தை இல்லாமல் ரொம்ப வாழ்க்கையின் மன கஷ்டத்தோட குடும்பம் நடத்திட்டு போகிறாங்க. நீங்கள் உங்கள் ஃபேமிலி சார்ந்து இல்லைனா கூட எத்தனையோ அனாதை ஆசிரமங்கள் இருக்குது. அந்த குழந்தைங்களை இட்டுமா அங்கே விட்டுட்டு நீங்கள் போயிட்டுருக்கலாம். இல்லையா குழந்தை இல்லாத நிறைய தம்பதிகள் இருக்காங்க, அவங்கள கான்டாக்ட் பண்ணி அந்த குழந்தைகளை கொடுத்துருக்கலாம். அப்படியும் உன்னால் முடியலையா, அந்த குழந்தைகளை வேறு யாரும் ரிலேட்டிவ் கிட்ட ஒப்படைச்சிட்டு நீங்கள் போயிருக்கலாம். இந்த விஷயம்லாம் செய்யாமல் மனைவி ஓடிட்டா அவள் மேலே இருந்த ஆத்திரத்தை அந்த மூணு குழந்தைகள் மேலே காமிச்சிங்களே, அந்த குழந்தைங்களுக்கு உங்களை அடிக்கக்கூடிய சக்தியும் திறனும் அந்த சமயத்தில் அந்த குழந்தைங்களுக்கு ஒரு கடவுள் கிஃப்டாக கொடுத்துருந்தான்னு வச்சுங்களேன், உங்களை கொன்று போட்டிருப்பாங்க. ஆனால் அந்த கடவுள்லாம் எதுக்கும் வர மாட்டார்ல்ல, நம்ம அவர் மேலே ஏன் பழிய சொல்லணும், எதுக்கும் வர மாட்டார். ஆனால் கடவுள் கடவுளை விட மிகுந்த உயர்ந்த உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய குழந்தைகளை வந்து கொண்டாரு பாருங்க அந்த மனுஷன். அப்போவே மனிதனுடைய அன்பு நாகரிகம் எல்லாம் செத்து போச்சுங்க. ஏங்க குழந்தைங்க அதுங்களுக்கு என்னங்க தெரியும்? அப்பா அம்மா இதுதாங்க உலகம் அவங்களுக்கு. நீங்கள் இதை சாப்பிடணும்னு சொன்னால் அந்த குழந்தைங்க சாப்பிடும், இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் அதை சாப்பிடாது. அப்படியேப்பட்ட இளம் பிஞ்சுகளை வந்து கொன்னுட்டீங்களே, நீங்களாம் எதுக்கு மனுஷ ஜென்மமாக பிறந்தீங்க? நான் இதில் வந்து ஒரு சின்ன கோரிக்கை மட்டும் வைக்கிறேன். மனுஷனோட லைஃப்பில் எல்லா பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணணும். அதுக்கு முக்கியமானது நல்ல புரிதல் இருக்கணும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். ஒரு கணவன் மனைவிக்குள்ளே சிறு சிறு சண்டைகள் வரலாம். அந்த சண்டையை கொஞ்சம் நேரத்தில் அதை கடந்துட்டு அடுத்தது குடும்பத்துக்கான வேலையை பார்க்கணும். அந்த பெண்ணுக்கு, அதாவது அந்த குழந்தையுடைய தாய்க்கு காமம் முக்கியமாக இல்லை கணவனுக்கு, அந்த பெண்ணு பெண் குழந்தைகளுடைய தந்தைக்கு அசிங்கமா இப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த ரெண்டுத்துக்கும் அப்பாற்பட்டு மூணு குழந்தைகளுடைய எதிர்காலம் போச்சு, அந்த குழந்தைகளோட வாழ்க்கையே போச்சு. ஏங்க, நம்ம தமிழர்களின் பண்பாடை நினச்சா சில நேரத்தில் வந்து கேவலமாக இருக்குதுங்க. கள்ளக்காதல், நாய் காதல், இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் மூணு குழந்தை பெற்றுட்டும் உனக்கு என்ன அப்படி ஒரு காமம் தேவைப்படுது, ஒருத்தன் கூட இழுத்துட்டு ஓடுறே? ஆ ஒரு யூடியூப் சேனல் கூட பார்க்காம வேறு மாதிரி பேச தோணுது எனக்கு. ஏன்னா சோஷியல் மீடியாவில் போனால் எல்லாம் கஷ்டமான வீடியோவாக வருது இந்த குழந்தைங்களுடைய வீடியோ பார்க்கும்பொழுது. சிலர் வந்து அந்த அந்த குழந்தைங்களோட அப்பா அம்மாவை வந்து அப்படி வெட்டணும் குத்தணும் போகணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன் மூணு குழந்தை செத்து போச்சு. ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேங்க, கஷ்டம் எல்லாருக்குமே இருக்குது, பிரச்சனை எல்லாமே இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது. அதை கடந்து தான் நம்ம இங்கே வாழ்ந்துட்டுருக்கோம். குழந்தைங்களுக்கு நாம தான் வழிகாட்டி, நம்மளை நம்பி தான் குழந்தைங்க வளருது. ஏன்னா அந்த இடத்த கடந்து தான் நீங்களும் நானும் வந்திருக்கோம், சரிங்களா? தயவு செஞ்சு குழந்தைங்களை கொல்றதோ, குழந்தைகள் மீது வெறுப்புணர்ச்சி காட்டுறதோ இதெல்லாம் வச்சுக்காதீங்க. நிறையா பார்க்குறேன், பர் டே ஒரு நாளைக்கு எவ்வளோ குழந்தைகள் திரும்ப இறந்து போகுது. இதெல்லாம் கஷ்டமாக இருக்குங்க இதெல்லாம் பார்க்குறது. இதுமாதிரி தயவுசெய்து பண்ணாதீங்க. உங்களுக்கு கள்ளக்காதல் முக்கியம், காதல் முக்கியம்னாக்கா சம்மந்தப்பட்ட நபரோட நீங்கள் ஆரம்பத்திலே நீங்கள் வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துருங்க. இன்னொருத்தருடைய வாழ்க்கையில் என்ட்ரி ஆகி அதுக்கப்புறம் அவங்களோட லைஃப்பை கெடுக்காதீங்க. நீங்கள் மூணு உயிர் போச்சு, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஒரு தீபாவளி பண்டிகை நெருங்குது, அந்த குழந்தைங்களுக்கு புது துணி, பட்டாசு, ஸ்வீட்ஸு, பலகாரம் சொல்லிட்டு அந்த லைஃப்பில் எவ்வளோ ஒரு அன்பளிப்பு இருந்திருக்கும். இன்றைக்கி அந்த குடும்பமே வாழ்க்கையை வெறுத்து போய் நாதி நிலையற்ற குடும்பமாக ஆயிடுச்சு. அந்த குடும்பம் எப்படி போனால் நமக்கு என்ன? மூன்று பிள்ளைகளோட உயிர் போயிடுச்சு. அந்த குழந்தைகளோடைய ஆத்மா சாந்தி அடையணும். கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறனாக்கா அவருடைய இதயத்தில் இந்த குழந்தைகளை திரும்ப வச்சுக்கணும். மீண்டும் ஒரு ஜென்மம் ஜென்மம் இருந்தால் பூமியில் மட்டும் தயவு செஞ்சு படைச்சிடாதீங்க. நான் கடவுளுக்கிட்ட கேட்டுக்கிறேன், பூமியில் தயவு செஞ்சு படைச்சிடாதீங்க. எந்த உயிரினமாகவும் படைச்சிடாதீங்க. மிகுந்த கனத்த இதயத்துடன் இந்த பதிவை பதிவு செய்கிறேன். நன்றி.